உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் வாரம் முப்பத்தி நான்கு, நாள் திங்கள். முதல் வாசகம் திருவெளிப்பாடு பதினான்கு ஒன்று முதல் ஐந்து முடிய. கடந்த அதிகாரத்தில் பதிமூன்று பொய் தீர்க்கதரிசிகளை விலங்கு பதிமூன்று பதினொன்று பின்பற்றியவர்கள் அவர்களின் பெயரை தம் வலக்கையிலோ நெற்றியிலோ அடையாளமாக போட்டுக்கொண்டனர் என்ற செய்தி வந்தது. பதிமூன்று பதினாறு பதினெட்டு. இன்றைய வாசகத்தில் கிறிஸ்துவுக்கு சாட்சியம் பகர்ந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர், அதாவது மிக பெரிய எண்ணிக்கை பற்றி கூறப்படுகிறது. எஞ்சி இருப்போரும் எருசலேமில் தப்பி வாழ்வோரும் புனிதர் என பெயர் பெறுவர். உயிர் பிழைப்பதற்கென்று எருசலேமில் பெயர் எழுதப்பட்டோரும் புனிதர் எனப்படுவர். எசாயா நான்கு மூன்று என இவர்களை எசாயா குறிப்பார். நாமே இவர்கள் செம்மறியின் தோழர்களாக காட்டப்படும் இவர்களை நாம் பின்பற்றுவோமா? நாம் அவருடைய பெயரை பொறித்திருக்கிறோம். ஒருவருடைய பெயரை மற்றொருவர் தன்னில் பொறுப்பது பொறிப்பது என்பது சொந்த சொந்தம், உரிமை, கடமை, பாதுகாப்பு, பின்பற்றுதல் முதலியவற்றை குறிக்கும். திருமுழுக்கிலே நாம் அனைவரும் கிறிஸ்துவின் பெயரை நம்மில் பொறித்திருக்கிறோம் எனலாம். தூய ஆவியாரில் அவருக்குள் முத்திரையிடப்பட்டீர்கள். அந்த தூய ஆவியை நாம் மீட்படைந்து உரிமை பேறு பெறுவோம் என்பதை உறுதிப்படுத்தும் அடையாளங்களாக இருக்கிறது. இவ்வாறு கடவுளது மாட்சியின் புகழ் விளங்கும். எபேசியர் ஒன்று பதிமூன்று பதினான்கு, இரண்டு கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ரெண்டு என்பார் பவுலடியார். ஆம், சியோன் மலையில் செம்மறி அருகில் நிற்க தகுதியுள்ளவர்களான எஞ்சி இருப்பவர்கள் எசாயா நான்கு மூன்று நாமே. கிறிஸ்துவிடம் நமக்கு உரிமை உண்டு என்றால் கிறிஸ்தவர்கள் என்ற முறையிலே நமக்கு கடமைகளும் உண்டு என்பதை மறக்கக்கூடாது. கிறிஸ்து முத்திரை பெற்ற பின் பிற முத்திரைகளையும் நாம் நம்மிலே பொறித்து கொள்ளலாமா? அல்லது கிறிஸ்து முத்திரை பொறிக்கப்படாதவர்கள் போன்று வாழ்வு நடத்தலாமா?
கிறிஸ்துவுக்கு தவிர வேறு பலிப்பீடங்களும் பணம், பதவி, பேராசை, சுயநலம் நாம் அன்றாடம் தூபமிடுவதில்லையா? வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், வேண்டேன் பிறப்பிறப்பு, சிவம் வேண்டா தமை நாளும் தீண்டேன். திருவாசகம் உயிருண்ணி பத்து என்று கூறுவோமா? நாம் புதிய பாடல் பாடுபவர்கள். விண்ணிலே செம்மறியின் தோழர்கள் போன்று நாமும் இறைவனுக்கு புதியதொரு பாடல் பாடுபவர்கள். எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து தம்மை மீட்ட இறைவனை பண்பாடி வாழ்த்தினர் இஸ்ராயலர். விடுதலை பயணம் பதினைந்து ஒன்று இருபத்தி ரெண்டு. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்களை புரிந்துள்ளார். திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு ஒன்று முப்பத்தி ரெண்டு. எசாயா நாற்பத்தி ரெண்டு பத்து என்ற அழைப்பு நமக்கு விடுக்க விடப்படுகிறது. உன் திரு யாழில் இறைவாம் பல பண் தரும் நரம்புகள் உண்டு, என்னையும் ஓர் சிறு நரம்பெனவே அதில் இணைந்திட வேண்டும் இறையரசே என பாடுவோம். படைத்து பாதுகாத்து பக்குவமாக நம்மை நடத்தி வரும் இறைவனுக்கு பண் இசைப்போம். நன்றி நன்றி இயேசுவே, என்றும் நன்றி நன்றி உமக்கே என்று ஒவ்வொரு புதிய நாளை அதில் இறைவனின் அன்பு செயல் முறையை கண்டு ஏத்துவோம். நாம் புனிதப்படுத்தப்பட்ட முதற்கனிகள். கண்ணிமை காத்தவர்கள் என்பதன் மூலம் சிலை வழிபாட்டுக்கு இடம் கொடாதவர்கள் என்பது பெறப்படுகிறது. யாக்கோபு நான்கு நான்கு, எபேசியர் ஐந்து இருபத்தி மூன்று. கடவுளுக்கும் செம்மறியாகிய இயேசுவுக்கும் அர்ச்சிக்கப்பட்டவர்கள் பதினான்கு நான்கு நாம். எனவே பிற தெய்வங்களுக்கு பொன், பெண், மண், பதவி, பரிசு, பட்டம் முதலியன அடிமைப்படாதவர்கள். நாம் முதற்கனிகளாக இறைவனால் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்றால் முழு விளைச்சலுக்கு துவக்கமாய் இருக்கிறோம். நல்வழி நம்மை பின்பற்றி பிறரும் மீட்படைய வேண்டும். அதற்கேற்ற வாழ்வு வாழ்கிறோமா? முதற்கனி போன்றே முழு விளைச்சலும் இருக்குமாதலின் நாம் மாசற்ற வாழ்வு வாழ்வது நமது கடனாகிறது. நற்செய்தி லூக்கா இயல் இருபத்தி ஒன்று இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் நான்கு முடிய.
காணிக்கை செலுத்துவது வழிபாட்டின் ஓர் அம்சமாகும். ஒவ்வொரு யூதனும் தன் வருவாயில் பத்தில் ஒரு பங்கை இறைவனுக்கு அளிக்க வேண்டும் என்பது சட்டம். கோவிலின் பல்வேறு தேவைகளுக்காக எருசலேம் கோவிலில் பெண்கள் அனுமதிக்கப்பட்ட பகுதியில் பதிமூன்று காணிக்கை பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்தன. இவற்றின் அருகே அமர்ந்திருந்த ஆண்டவரின் கண்கள் காணிக்கை செலுத்துவோர் பக்கம் திரும்பின. ஓர் ஏழை கண் ஓர் ஏழை கைம்பெண் செலுத்திய காணிக்கை பற்றிய நமது ஆண்டவரின் மதிப்பீடு இன்றைய நற்செய்தி. ஏழையின் எளிய காணிக்கை உயர்ந்தது. ஆண்டவர் திருவாக்கருளி தெரிவித்த கட்டளையாவது, உங்கள் நிலங்களில் விளைந்த முதற் பலன்களை ஆண்டவருக்காக உங்களிடம் தனிப்பட வைத்து கொள்ளுங்கள். அவற்றை ஒவ்வொருவனும் வலிய நிறை மனத்துடன் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க கடவான். விடுதலை பயணம் முப்பத்தி ஐந்து நான்கு ஐந்து. கோவிலில் காணிக்கை செலுத்துவது அன்றாட நிகழ்ச்சியாக இருந்ததால் தான் காணிக்கை செலுத்தும் முன் மனத்தாங்கல் இருந்தால் அதை சரி செய்து கொண்ட பிறகு காணிக்கை செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் கூறினார். மத்தேயு ஐந்து இருபத்தி மூன்று. தன்னையே இறைவனுக்கு அளிப்பதன் சின்னமாகவே காணிக்கை கருதப்பட்டது. நல்ல உள்ளத்தோடு செலுத்தப்படும் காணிக்கையை ஆண்டவர் ஏற்பார் என்பது எசாயா வாக்கு ஒன்று பதிமூன்று பதினேழு. திக்கற்றவர், அகதிகள் ஆகியோரின் வரிசையிலே இடம்பெற்றவர்களே கைம்பெண். எனவே இவளது காணிக்கை எவரது கவனத்தையும் ஈர்ப்பதில்லை. எனினும் இயேசு இவளது எளிய காணிக்கையை பாராட்டுகின்றார். ஒருவன் எவ்வளவு கொடுத்தான் என்பது முக்கியமல்ல, எப்படி கொடுத்தான் என்பதும் அதை கொடுக்க அவன் எவ்வளவு தியாகம் செய்ய வேண்டியிருந்தது என்பதுமே முக்கியம். ஆண்டவரின் மதிப்பீடு உள்ளம் சார்ந்தது. பொருள் படைத்தோர் பெருந்தொகை வழங்குவது பெரு தியாகம் அன்று. இவர்கள் தங்களிடமுள்ள மிகுதியான பணத்திலிருந்து காணிக்கை போட்டனர். இக்கைம்பெண்ணும் தன் வறுமையிலும் தன் பிழைப்புக்கானது முழுவதுமே போட்டுவிட்டாள். நமது காணிக்கையிலும் நமது தியாகம் பளிச்சிட வேண்டும். பயனற்ற காணிக்கை படம் பிடித்து காட்டுகிறது மலாக்கியா ஆகமம். பயனற்ற காணிக்கையை படம் பிடித்து காட்டுகிறது மலாக்கியா ஆகமம். கொள்ளை அடித்ததையும் நொண்டியானதையும் தோற்றத்தையும் கொண்டு வருகிறீர்கள். இவற்றை காணிக்கை என கொண்டு வருகிறீர்கள். உங்கள் கையிலிருந்து அதை நான் ஏற்றுக்கொள்வேனா என்று கேட்கிறார் ஆண்டவர். தன் மந்தையில் ஊனமற்ற கிடாய் இருக்கையில் ஊனமுற்ற ஒன்றை பொருத்தனையாக தலைவராகி ஆண்டவருக்கு பலியிடும் எத்தன் சபிக்கப்படுவானாக. மலாக்கியா ஒன்று பதிமூன்று பதினான்கு. கைம்பெண் தன்னிடம் உள்ளதை யாதொரு வற்புறுத்தலுமின்றி மனமுவந்து அளித்தாள். பெறுவதை விட கொடுப்பதில் இவள் மனநிறைவு கொண்டாள். அதிக தொகை போட்டவர்களே ஆண்டவரின் அருளை பெற்றவர்களாக மக்கள் எண்ணினர். ஆனால் இயேசுவோ இரண்டு செப்பு காசுகளை போட்ட கைம்பெண்ணே மற்ற எல்லாரையும் விட அதிகம் போட்டதாக மதிப்பீடு செய்கிறார். என் செயல்களை உலகம் எப்படி மதிப்பீடு செய்கிறது என்பதை விட இறைவன் எப்படி மதிப்பீடு செய்கிறார் என்பதே முக்கியம் என்பதை உணர்கின்றேனா? எவ்வித ஆரவாரமுமின்றி எவருடைய கவனத்தையும் பெறாது நற்செயல்கள் புரிய நன்மக்களை இறை இயேசு பார்த்து கொண்டிருக்கிறார் என்பது உறுதி. என் நற்செயலும் இறைவனின் பாராட்டை பெறுகிறதா? இந்த ஏழை கைம்பெண் மற்ற எல்லாவரையும் விட அதிகம் போட்டாள் என்பதை நினைவில் பதிப்போம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.